தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையோரமாக இருக்கிற குற்றாலம் அருவிகளுக்கும் இயற்கை அழகுக்கும் ரொம்பவே ஃபேமஸ். குற்றாலம்னு சொன்னாலே பலருக்கும் ஃபால்ஸ் மட்டும்தான் ஞாபகம் வரும். ஆனால் குற்றாலத்தை சுற்றி இன்னும் நிறைய அழகான டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்குது. வாங்க அந்த இடங்களை பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்ப்போம். குற்றாலத்துல இருந்து ஒரு 34 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் பாபநாசம் அணை. தாமிரபரணி ஆத்துக்கு குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கும். இங்க போட்டிங் போறது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். போட்டிங் போயிட்டு அணையை சுத்தி இருக்கிற அந்த பச்சை பசல்னு இருக்கிற அந்த மலைகளை பார்க்கறது ரொம்பவே மனசை அமைதியாக்கும். 34 கிலோமீட்டர் டிராவல் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க குற்றாலத்துல ஐந்தருவிக்கு பக்கத்துல ஒரு போட் ஹவுஸ் இருக்கு. அங்க போட் ரைடு போகலாம். அது உங்களுக்கு ஒரு ஜாலியான அனுபவத்தை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டைம் பாஸ் பண்ண இது ஒரு செம ஸ்பாட்டாக இருக்கும். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக குளிக்க வசதியும் செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்தருவிக்கு பக்கத்திலே ஒரு பாம்பு பூங்காவும் இருக்கு. அங்க பல ரகமான பாம்புகளை பார்க்கலாம். நேச்சர் அண்ட் அனிமல் லவர்ஸ்க்கு இது ஒரு செம ஸ்பாட்டாக இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் குற்றாலத்துக்கு பக்கத்தில் குண்டாறு அணையும் இருக்கு. இந்த அணை அதோட அமைதியான சூழலுக்கும் அழகான இயற்கை காட்சிகளுக்கும் செம ஃபேமஸ். சிட்டியோட பரபரப்புல இருந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்பாட்டுக்கு போகலாம். அழகிய நீர்ப்பரப்பும் இயற்கை காட்சிகளும் நம்ம மனசை அமைதிப்படுத்தும். குற்றாலத்துல இருந்து ஒரு 51 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மணிமுத்தாறு ஃபால்ஸ் இருக்கு. இந்த ஃபால்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இங்க குளிக்கிறது ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். மணிமுத்தாறு அணை விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் முக்கியமான ஆதாரமா இருக்கு. தென்காசி மாவட்டத்துல கடையம் பக்கத்துல தோரணமலை முருகன் கோயில் இருக்கு. இந்த மலைக்கோவில் இயற்கை அழகு சூழ்ந்த இடத்துல இருக்கிறது தான் இதோட ஸ்பெஷல். உங்களுக்கு ரொம்பவே அமைதியான சூழல்ல இயற்கையோட சேர்ந்து இறைவனை தரிசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு போங்க. கடைசியா குற்றாலத்துல இருந்து ஒரு 37 கிலோமீட்டர் தூரத்துல அகஸ்தியர் ஃபால்ஸ் இருக்கு. இந்த ஃபால்ஸ் வந்து மூலிகை செடிகள் நிறைஞ்ச பகுதியில இருந்து வருது. அதனால இதுல குளிச்சா உடம்புக்கு நல்லது மட்டும் இல்லாம ஆரோக்கியமும் தரும்னு சொல்றாங்க. புராண கதைகள்லயுமே இந்த அருவிக்கு சிறப்பான இடம் இருக்கு. அதாவது அகத்திய முனிவர் இங்க தவம் செஞ்சதா சொல்றாங்க. மேல சொன்ன முக்கிய இடங்களை தவிர குற்றாலத்தை சுத்தி இன்னும் நிறைய சின்ன சின்ன அழகான அருவிகளும் இயற்கை எழில் நிறைஞ்ச கிராமங்களும் இருக்கு. உதாரணமா செண்பகாதேவி அருவி, பழைய குற்றால அருவி மாதிரியான இடங்களும் பாக்குறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். தென்காசியோட கிராமப்புற வயல்வெளிகளும் பச்சை பசல்னு மரங்களும் கண்ணுக்கு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். குற்றாலத்துக்கு ட்ரிப் போறவங்க அருவிகளை மட்டும் பார்த்துட்டு நிக்காம இந்த சுற்றுப்புறத்துல இருக்கிற அழகான இடங்களை சுத்தி பார்த்து வந்தா இயற்கையோட பல விதமான அழகுகளையும் முழுசா அனுபவிக்க முடியும்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு Online Shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android Play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க.
Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.